மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் இது மாதிரி தேர்தலுக்காக ஸ்டேஜில் ஏறிட்டு ஃபர்ஸ்ட் பேச ஆரம்பிக்காம மரத்து மேல நின்று பார்த்துறேன், தம்பி கீழே இறங்கு, அடிபற்ற போது சாப்பிட்டியா அப்படின்னு இருக்காரு. அன்பால பேசியிருக்காரு. இறங்கிட்டேன். அதே திருப்பி இவரு
ஆ.
தம்பி கீழே இறங்கு நான் முத்தம் கொடுக்குறேன், கீழே இறங்கு நான் முத்தம்.
ஆ.
ஏ அது ஸ்கிரிப்டடியா, இறங்கியா?
இறங்கியா?
அதெல்லாம் 1970 எம்ஜிஆர் செஞ்சுட்டாரு. வா என்ன அவருக்கு ஒரு பெரிய மாஸ் இருந்தது.
எம்ஜிஆர் பார்த்துட்டாரு இறங்கியா நீ?
நான் என்ன சொல்றேன்னா, உங்களுக்கான தனித்தன்மையான ஒரு விஷயத்தை ஏன் உருவாக்கக்கூடாது?
ஆமா.
ஏன் எல்லாத்தையுமே வந்து
இருந்தா இருந்தா பண்ண மாட்டோமா? இருந்தா வச்சுக்கிட்டா வந்து என்ன பண்றோம்? இருந்தா தெரியாதா?
இருந்தா பண்ண மாட்டோமா?
அவர் ஒரு என்டர்டெயின்மெண்ட் பீஸ் விஜய். நீங்க வந்து திடீர்னு அவர் வந்து அரசியல் பெரியாரு இதெல்லாம் சொல்றீங்க. நீங்க சமீபத்துல பெரியார் பிறந்தநாள் போது, அம்பேத்கர் பிறந்தநாள், வேலுநாச்சியார் பிறந்தநாள், இப்ப இந்த மாதிரியான அரசியல் தலைவர், கொள்கை தலைவர்களோட பிறந்தநாள்ல அந்தந்த கட்சிக்கு வந்து வருது அப்படின்னா முன்னாடி நாள் நைட்டே ஏற்பாடு பண்ணிடுவாங்க.
ம்,
மறுநாள் காலையில அவங்க சமாதிக்கோ இல்லை அவங்களுக்காக ஒரு பெரிய விழா, அவங்க சிலைக்கு போய் மாலை போடுறதும் பயங்கரமா இருக்கும். விஜய் என்ன செய்வாருன்னா மத்தியானம் 2:30 மணிக்கு அவரோட வீட்டுல வச்சு ஒரு போட்டோ வச்சு மாலை போடுவார். அப்ப இவரு வீடு தான்.
எல்லாமே என் வீடு தான்.
அப்ப இவர் என்டர்டைன்மெண்ட் பீஸுங்கிறியா அது என்ன? இவங்களுக்குலாம் 2:30 போட்டார்ல, நியூ இயருக்கு மட்டும் நைட்டு 11:45 வாழ்த்து. கீழே இறங்கு தம்பி, நீ இறங்குனாதான் முத்தம் கொடுப்பேன், இறங்கு. ரெண்டுத்துக்கு வித்தியாசம் இருக்குல்ல. இவர் என்ன பண்ணுவாருன்னா இறங்கி ஓடி சாவடிச்சிருவாரு. அதே மாதிரி இவரோட அலுவலகம் இருக்குல்ல, விஜயகாந்த் அலுவலகம், நீ எப்போ வேணாலும் போகலாம்.
இந்த மேலே ஏறுறது இருக்குல்ல, இந்த ஸ்டண்ட்டை பற்றியும் உங்கள்கிட்ட ஒரு தடவை சொல்கிறேன். பல ஆண்டுகளுக்கு முன்னாடி மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் இது மாதிரி தேர்தலுக்காக பொதுக்கூட்டம் போகிறாரு. திருநெல்வேலி மாவட்டம் திசையன்விளை பக்கத்தில் போகிறாரு. அது நம்ம போகும்போது விடிய விடிய காத்திருக்காங்க மக்கள். நான் ராத்திரி நேரமாயிருக்கு, ராத்திரி ரொம்ப நேரமாயிருக்கு, 2, 1 மணி 2 மணி ஆயிருக்கு. 2 மணி ஆனோன்னு அப்படி போயிட்டு பார்த்துருக்காரு. பார்த்தோன்னே ஸ்டேஜில் ஏறிட்டு ஃபஸ்ட்டு பேச ஆரம்பிக்காமல் மரத்து மேலே நின்று பார்த்துறேன், தம்பி கீழே இறங்கு, அடிபற்ற போது சாப்பிட்டியா அப்படின்ருக்காரு. அன்பால் பேசியிருக்காரு. இறங்கிட்டேன்.
அதான் கமாண்டு.
அதே திருப்பி இவர் தம்பி கீழே இறங்கு நான் முத்தம் கொடுக்குறேன், கீழே இறங்கு நான் முத்தம். ஏ அது ஸ்கிரிப்டடியா, இறங்கியா?
இறங்கியா?
அதெல்லாம் 1970 எம்ஜிஆர் செஞ்சுட்டாரு. வா என்ன அப்போ அது மாதிரி இல்லை, தம்பி கீழே இறங்கு, தம்பி கீழே.
எம்ஜிஆர் பார்த்துட்டாரு இறங்கியா நீ?
இது எம்ஜிஆர் ரசிகர்கள் எல்லாருக்குமே தெரியும். அவருக்கு ஒரு பெரிய மாஸ் இருந்தது. நான் என்ன சொல்றேன்னா, உங்களுக்கான தனித்தன்மையான ஒரு விஷயத்தை ஏன் உருவாக்கக்கூடாது?
ஆமா.
ஏன் எல்லாத்தையுமே வந்து
இருந்தா இருந்தா பண்ண மாட்டோமா? இருந்தா வச்சுக்கிட்டா வந்து என்ன பண்றோம்? இருந்தா தெரியாதா?
இருந்தா பண்ண மாட்டோமா? இல்லை.
இருந்தா பண்ண மாட்டோமா? நமக்கு எந்த கொள்கை இருக்கு, என்ன இருக்கு, எனக்கு தெரியாம அரசியலுக்கு கூட்டு வந்து அவர் ஒரு என்டர்டெயின்மெண்ட் பீஸ் விஜய். நீங்க வந்து திடீர்னு அவர் வந்து அரசியல் பெரியாரு இதெல்லாம் சொல்றீங்க. நீங்க சமீபத்துல பெரியார் பிறந்தநாள் போது, அம்பேத்கர் பிறந்தநாள், வேலுநாச்சியார் பிறந்தநாள், இப்ப இந்த மாதிரியான அரசியல் தலைவர், கொள்கை தலைவர்களோட பிறந்தநாள்ல அந்தந்த கட்சிக்கு வந்து வருது அப்படின்னா முன்னாடி நாள் நைட்டே ஏற்பாடு பண்ணிடுவாங்க.
ம்,
மறுநாள் காலையில் அவங்க சமாதிக்கோ இல்லை அவங்களுக்காக ஒரு பெரிய விழா, அவங்க சிலைக்கு போய் மாலை போடுறதும் பயங்கரமாக இருக்கும். விஜய் என்ன செய்வார்னா மத்தியானம் 2:30 மணிக்கு அவரோட வீட்டில் வச்சு ஒரு ஃபோட்டோ வச்சு மாலை போடுவார்.
ம்.
அப்போ இவர் வீடு தான்.
எல்லாமே என் வீடு தான்.
அப்போ இவர் என்டர்டைன்மெண்ட் பீஸுங்கிறிய அது என்ன? இவங்களுக்கெல்லாம் 2:30 போட்டார்ல, நியூ இயருக்கு மட்டும் நைட்டு 11:45 வாழ்த்து.
ம்.
இந்த நியூ இயருக்கு நீங்கள் அது மாதிரி நீங்கள் போய் கிராஸ் செக் பண்ணி பாருங்க. நான் சொன்னதெல்லாம் ஒரு தெரியாமல் என்ன வேறு ஃபோர்ஸ் பண்ணி கூட்டு வந்துட்டாங்க. தலைவரை நீங்கள் வந்தால் சிஎம்னு சொல்லி கூட்டு வந்துட்டாங்க. அதுவும் கடைசி படம் நினச்சிங்கன்னா 30% ஏறிடும்ட்டாங்க
அதில் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப பாவங்க. நான் விஜய் வந்து ஒரு நல்ல நடிகனாக இன்ன வரைக்கும் பார்க்குறேன். இப்போவும் சொல்கிறேன், அந்த படத்தில் பாலையா வந்து அவ்வளோவா நடிக்க மாட்டார், அது எனக்கு நல்லாவே தெரியும். நல்ல கதை தான். பாப்பா என்ன பாப்பா, ஏ பாப்பா, சொல்லு பாப்பா, நான் இருக்கே பாப்பா, எனக்கு கண்ணு அப்படியே தான் இருக்கும், எதுவுமே நடிக்க மாட்டார். ஆனால் விஜய் அப்படி கிடையாது. அந்த இடத்துல இந்த பப்ளிகேஷன் சீன்லாம் வந்து trailer இல் ப்ளீஸ் ப்ளீஸ் போட்டுப்பா அப்படின்னு அட்லீஸ்ட் நடிக்கிறது கொஞ்சம் நல்லாயிருக்கும், அட்லீஸ்ட் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
நடிக்கும்.
எனக்கு வந்து விஜய் அவர்கள் வந்து நல்ல நடிகராக, ஒரு யங்ஸ்டராக, இவரே இவரை கற்பனை பண்ணிக்கிறாருங்க, இவருக்கு வயசாயிடுச்சுன்னு,
ம்
51 வயசாச்சு, எனக்கு வயசாயிடுச்சு அப்படிங்கிறார். அம்மா வயசே ஆகலை, is young. ஏன் அவர் அந்த மாதிரி ஒரு கற்பனையிலையும் சிந்தனையிலையுமே இருக்கார் எப்பவுமே? அதனால தான் ஒரு வேளை போய் பாலையா படத்தை போய் நினைச்சாரோ.
மேபி இருக்கலாம், இருக்கும். மேபி என்ன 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 உலகத்தில் இருக்காங்க அவர் தெரில. அது இந்த படம் வந்து அவருக்கு ஒரு எந்த நம்பிக்கையில் எடுத்தாங்க என்னன்னு தெரியல. அது ஏதோ ஒன்று சரி, இவருக்கு ஒருவேளை பராசக்தி இல்லைன்னா இந்த பொங்கல் ஃபுல்லாக இதே பேசுவாங்க, பேசும் பொருளாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டாங்க.
ஆ
ஒரு விநியோகஸ்தர் சொன்னார், இந்த பராசக்தி தீபாவளிக்கு தான் ரிலீஸ்ன்னு சொன்னாங்களாம்.
ம்
அப்புறம் jananayagan தீபாவளிக்கு ரிலீஸ்ன்னு சொன்னதுக்கப்புறம் பராசக்தியை பொங்கலுக்கு மாற்றிட்டாங்களாம்.
ம்.
திரும்ப மறுபடியும் இவனுங்களும் பொங்கலுக்கு மாற்றிட்டு இருக்காங்க. மறுபடியும் இங்கே வந்து கடிக்கிறான், ஏ உனக்கு துப்பாக்கி கொடுத்தார்ல, துப்பாக்கி கொடுத்தா நான் மறுபடியும் என்னடா நான் குடியரசு தினம் சுதந்திர தினத்துக்கு மாற்றி வைக்கவா? இதுக்கப்புறம் பண்டிகை இல்லைடா, அதை விட்டு ஆயுத பூஜை தான்டா, எங்கடா நான் மாத்துறதுன்னு இவங்க கத்துறாங்க.
இல்லை, இங்கே யாருக்கும் வந்து எதுவுமே சொந்தம் கிடையாதுங்க. இந்த இடத்துல வந்து நம்ம அவங்க jananayagan ஏன் வந்து தள்ளி வச்சாங்கன்னா, எலெக்ஷன் டைமில் இது ரிலீஸ் ஆகி கொஞ்சம் கரெக்டாக 3 மாதம் அந்த அந்த ஃபீவர் இருக்கும், அவருடைய படம் பார்த்து அந்த ஃபீவர் இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டாங்க.
கரெக்ட். எனக்கு தெரிஞ்சு ஏதாவது ஒரு படம் தமிழ் சினிமாவில் ஒரு மாதம் பேசுனாங்க அப்படின்னு ஏதாவது ஒன்று எனக்கு தெரிஞ்சு ஒரு 10 நாள் சொல்லுங்க பாப்போம்.
இருக்குது. போன வருஷம் அந்த அமரன்லாம் நல்லா நிறையா பேசுவேன்.
அமரன், ஜெய்பீம்,
அமரன், வருத்தப்படாத வாலிபர் சங்கம், அமரன், இதெல்லாம் 100 நாட்கள் ஓடிய படம். குடும்பஸ்தன், காந்தாரா,
அது பேசும் பொருளாவே பெரிய தாக்கத்தை ஏற்பட்டுச்சா சமூகத்தில்? அரசியல் படங்கள் அரசியல்
அரசியல் படங்கள் இல்லை.
எந்த விஜயகாந்தோட கடைசி படம் ஏதாவது பெரிய தாக்கத்தை ஏற்பட்டுச்சா? அது எப்படி இவங்க அதை நம்புறாங்க என்னன்னு எனக்கு புரியல.
சரி, எல்லாம் அந்த ஒரு பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்டுக்கு தானே, 6-7%, 8%.
எனக்கு தெரிஞ்சு ஒரு 10 நாள் பேசுவாங்க. பொங்கல் முடிஞ்சு லீவ் முடிஞ்சதுக்கப்புறம் எல்லாம் வேலைக்கு போயிடுவாங்க.
அதுக்காக தான் அந்த 10 நாள் லீவ் விட்ருக்காங்க.
எல்லாரும் வீடு வேலைக்கு போயிடுவாங்க. திரும்ப மறுபடியும் அந்த படம் என்னைக்கு ஓடிடியில் வருதோ அன்னைக்கு ஒரு 2 நாள் ஒரு 4-5 ரீல்ஸ் வரும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் மறுபடியும் எல்லாரும் வேலைக்கு போயிடுவாங்க.
ஒரே போட்டி தான் சேனல் ஒன்றும் இல்லை. அது ஜி5 அதோட ஆடியோ லான்ச் இந்த பக்கம் சன் டிவியில் வந்து பராசக்தி பராசக்தியை ஏன் இதோட கம்பேர் பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியல.
அது
பராசக்தியை பற்றி உங்களுடைய அபிப்பிராயம் என்ன? ஒரு ஸ்டாண்டலோன் ஃபிலிமாக சொல்லுங்கள், பராசக்தியுடைய அபிப்பிராயம் என்ன?
எனக்கு வந்து நீங்க சொன்னதுதான், விஜய் ஒரு ஆக்டர். விஜயோட படங்கள்ல நான் நிறைய ரசிச்சு பார்ப்பேன். எனக்கு வேலாயுதமே பிடிக்கும்னு சொன்னா நீங்க ஆச்சரியப்படுவீங்க. எனக்கு பிடிக்கும்.
நல்ல படம், நல்ல படம்.
ஆனா எனக்கு தெரியல, எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி
அதுவும் நாகார்ஜுனா நடித்த ஆசாத் அப்படின்னு ஒரு படம்,
நண்பன் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும்.
3 Idiots.
அப்ப இந்த படம்லாம் நான் பார்த்து ரசிச்சு பார்த்துருக்கேன். கத்தி கூட பார்த்துருக்கேன். சில வசனங்கள்ல எனக்கு மாறுபட்ட கருத்து இருக்கு.
கத்தாமல் பாருங்க, ஓ கத்தி படம் பார்த்துருக்கேன்,
கம்யூனிசம்லாம் ஒரு டைலாக் சொல்லுவார்ல கத்தியில, அந்த டைலாக்லாம் எனக்கு
அருமையாக இருக்கும். அதை சமீபத்தில் ஒரு படத்தில் கூட வந்து ஆண்பாவம் போல அதில் வந்து சொல்லியிருப்பார், உங்களுக்கெல்லாம் விஜய் வந்து இட்லி கதை சொல்லணும்னா உங்களுக்கெல்லாம் கம்யூனிசமே தெரிஞ்சிருக்காது அப்படின்னு.
கம்யூனிஸ்ட்னே தெரிஞ்சிருக்காது உண்மை.
ஆமாம், அது ஆக்சுவலாக ரொம்ப எளிமையாக சொல்லியிருப்பாப்புல.
ஆமா, எனக்கு அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அதே மாதிரிதான் சிவகார்த்திகேயன்லயுமே நீங்க இந்த 3 பேருமே வந்து படம் நடிக்கிறாங்க, trailer வருது. எனக்கு அந்த ஃபர்ஸ்ட் டீசர் வரும்போது இது ஒரு அரசியல் படம்னே தெரியாது. ஏதோ காலேஜுக்குள்ள வாரு அப்படி அந்த காலத்துல காலேஜ் சண்டை அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். இவங்க எப்போ வந்து இந்த நுங்கம்பாக்கம் வள்ளுவர் கோட்டத்துல ஒரு எக்ஸிபிஷன் வைக்கிறாங்களோ அப்பதான் தெரிஞ்சு, ஓ இது ஒரு அரசியல் படம், இந்திய எதிர்ப்பை பத்தி பேசுறாங்க அப்படின்னு எனக்கு தெரிஞ்சு. அதுவும் நேத்து trailer ரிலீஸ் ஆச்சுல, அதுல அப்படிமா தெரிஞ்சிருச்சு.
அப்படமாக தெரிஞ்சிச்சு.
அதுல ரொம்ப ஆழமான அரசியல் பேசுறாங்க. ஐயோ என்னடா அது மத்திய அரசாங்கத்தெல்லாம் பேசுற மாதிரி இருக்கே. ஒரு வசனம் வேற வரும், மதராசி டெல்லி போனா ஹிந்தி பேசுவான், டெல்லிக்காரன் மதுரைக்கு வந்தா தமிழ் பேசுவான்னு ஜிய குத்துறாங்க. அப்ப இது என்னன்னா
இல்லை, அது ஆக்சுவலாக வந்து நீங்கள் ஒரு அரசியலில் இந்திய எதிர்ப்பை பொறுத்த வரைக்கும் அந்த ட்ரெய்லர்லேயே எனக்கு பிடிச்ச டைலாக் வந்து, நாங்கள் ஹிந்தியை திணிக்கிறதுக்கு தான் எதிர்க்கிறோம், ஹிந்திக்காரங்களுக்கோ ஹிந்திக்கோ நாங்கள் எதிரி கிடையாது அப்படிங்கிறோம்.
எதிரி ஹிந்திக்கோ எதிரி இல்லை.
ரெண்டாவது என்னன்னா, ஒவ்வொரு மொழியும் அவரவர்களுக்கு சிறந்த மொழியே, ஒவ்வொருத்தருடைய தாய்மொழியை பற்றி பேசுறதுக்கு இன்னொருத்தருக்கு எந்த உரிமையும் கிடையாதுங்கிறது என்னுடைய கருத்து.
ஆமா ஆமா
ஸோ நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம தமிழ்நாடு, நம்ம இங்கேருந்து போகிறோம், நாம் பாம்பே போகிறோம், அங்கே போனோம்னா நம்ம ஏதாவது கேட்கணும், ஹிந்தியில் நம்ம கற்றுக்கலாம், தப்பு கிடையாது.
ஆமா சொன்னீங்க தேவை இருக்குன்ற நம்ம கத்துக்கிறோம்.
தேவை இருக்கும்போது கற்றுக்கலாம். அங்கேருந்து இங்கே வராங்கன்னா இங்கே அவங்க தமிழ் தான் கற்றுக்கணும். மெஜாரிட்டி என்ன இங்கே தமிழ் ஸ்பீக்கிங் தானே.
ஆமா ஆமா. இப்ப நேத்து நம்ம மரியாதைக்குரிய அமித்ஷா அமைச்சர் வந்திருந்தார்ல, அவர் பேசும்போது என்னை மன்னிச்சிருங்க, நான் தமிழ்ல பேச முடியலன்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கிறாரு. இப்ப அவர் ஒன்றிய அமைச்சர், ஒட்டுமொத்த மாநிலங்களுக்கும் அமைச்சர். அப்ப அவர் எல்லா மொழியும் கத்துக்க வேண்டிய அவசியம் இருக்கு, கத்துக்கணும் அவசியம் இருக்கு. நீங்களே தமிழ் மொழியை 10 வருஷமா ஆட்சியர் கத்துக்காம இருக்கீங்க, அவசியம் இல்லாத நாங்க ஏன் இந்தியை கத்துக்கணும்?
There comes a point.
அவ்வளவுதான்
1964 ஆரம்பித்த போராட்டம் இன்னுமே இருக்குங்கிறது தான்.
காரணம்.
இந்த படம் பார்த்தீங்கன்னா பீரியட் ஃபிலிம், ஆனால் but that connects the current audience
super. அதான் ஒரே ஒரு மியூசிக் டைரக்டர் ஒரு டிஷர்ட் போடுறாரு, ஹிந்தி தெரியாது போடான்னு. அது எவ்வளவு பெரிய டாக் ஆஃப் the down ஆச்சு.
ஆப்வியஸ்லி. ஸோ
அதனால இந்த படம் ஒரு பெரிய பேசும் பொருள் ஆயிரும்னு ஒரு பயம்.
அதான் நான் சொன்னேன், இந்த படத்தை கம்பேர் பண்ண வேண்டாம். பராசக்தி என்பது ஒரு ஸ்டாண்டலோன் ஃபிலிமாக வேற லெவலில் இருக்கும்.
அவ்வளவுதான். நம் ஆரம்பிக்கும் போதே சொன்னதுதான், பொங்கலுக்கு jananayagan போனா மாட்டு பொங்கலுக்கு சிவகார்த்திகேயன் போவாங்க, அடுத்து காணும் பொங்கலுக்கு வாவா தியேட்டர் போக போறாங்க.
ஆமாம், கருப்புன்னு ஒரு படம் வேறு வருதுண்ணா.
அது வேற வருது.
ஆமாம், அதனால் வந்து 26 போவாங்க.
அது ஜனவரி 26 போவாங்க.
ஸோ ஆக மொத்தத்தில் வந்து இங்கே எல்லா நடிகருக்கும் படம் வந்து ரிலீஸ் ஆகிறதுல யாருக்கும் யாரும் போட்டியெல்லாம் கிடையாது. இவங்க படம் வந்து அவங்க படம் வரக்கூடாது, உனக்கு தான் துப்பாக்கி கொடுத்துட்டு நீ லேட்டாக வரலாமே, இதெல்லாம் என்ன கதை, எந்த ஊர் கதைன்னே தெரில எனக்கு.
ஆமா. எனக்கு தெரியல. எங்க அம்மா வந்து சொல்லுவாங்க, சத்யராஜும் பிரபு, ரஜினிகாந்த், கமல்ஹாசன் இவங்க படம்லாம் ஒண்ணா ரிலீஸ் ஆகும்டா, எங்களுக்குள்ள போட்டி இருக்காது. இன்னைக்கு அடிச்சு புடிச்சு போய் இந்த டிக்கெட் வாங்கிட்டு படம் பார்த்துட்டு அடுத்த தேட்டருக்கு அடுத்த தேட்டருக்கு ஓடுவோம்.
7 பேர் படத்தையும் பார்ப்பாங்க, 7 படமும் ஹிட்டாக வேற ஆயிருக்கும்.
அப்படிலாம் பார்ப்போம்டான்னுவாங்க. ஹிட்டா வேற ஆயிருக்கும். அது ஒரே நாள்ல எல்லா படத்தையும் பார்ப்பாங்களா உட்காந்து.
ஆமாம், அதெல்லாம் உண்டு.
அப்படிலாம் பார்ப்போம்டா. இது ஏன் இவ்வளோ அடிச்சுக்கிறாங்க, 2 படம் தானே ரிலீஸ் ஆகுது, நான்லாம் அட் டைம்ல 4 படம் ஒரே நாள்ல பார்த்தேன்டான்னு.
போடு,
என்னடா இது, படத்தை படமா பாருங்க, அவ்வளவுதான், சிம்பிளா.
படத்தை படமாக பார்க்கணும்னு இப்போ நீங்களும் ஒரு முடிவு பண்ணிட்டீங்க.
ஆமா,
அந்த படத்தில் அரசியல் எதுவும் இல்லை.
அவங்க சொன்னா நானே இதான் சொல்லுவேன்,
அவங்க அரசியல் இருக்குன்னு சொன்னால் நாங்களும் அரசியல் இருக்குன்னு, அவங்க படத்தை படமாக போகிறோன்னு சொன்னால் நாங்களும் படத்தை படமாக போகிறோன்னு.
அரசியல் இருக்குன்னுவேன். அதுதான் என் ஸ்டாண்டு. உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னியா, ரெண்டும் ஒண்ணுதான்.
ஸோ ஆக மொத்தம் வந்து வர்ற பொங்கல், இந்த பொங்கலுக்கு கேசரியா உப்புமாவா ஆக மொத்தம் பொங்கல் வைக்க விட மாட்டாங்க போல இருக்கெல்லாம்.
கேசரியா பொங்கலாக்கி விட மாட்டேங்க.
இல்லை ஜனகேசரியா இல்லை பராசக்தியாங்கிறதான் இப்போ வெயிட் பண்ணி போனோம். பராசக்தி எதோட ரீமேக்கும் இல்லைங்கிறத தெரிஞ்சிச்சு, அது ஒரு நாவலை தழுவி எடுக்கப்பட்ட படம்.
தெரிஞ்சிச்சு
ஸோ அந்த படம் எப்படி இருக்குங்கிறத அது தனியாக பார்ப்போம். jananayagan படத்தை தனியாக பார்த்துட்டு அது உணர்வுகளை கிளப்புதா, மக்கள் வந்து அதுக்காக தூண்டப்படுகிறார்களா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
நிச்சயமா.
ரொம்ப நன்றி இவ்வளோ நேரம் எங்களோட வந்து உங்களுடைய நேரத்தை செலவிட்டு உரையாடினதுக்கு. மீண்டும் ஒரு அழகான ஒரு டாப்பிக்கில் மறுபடியும் சந்திப்போம். நன்றி,
எனக்கும் ரொம்ப நன்றி. திரையில் பார்த்து ரசித்த ஒரு மனிதனோடு ஒருவரோடு நான் ஒரு பெரிய கலந்துரையாடல் ஆடி இருக்கிறேன். எனக்கும் ரொம்ப மகிழ்ச்சி.
நன்றி, மகிழ்ச்சி.